ரட்சிப்புக்கு நமக்கும் சம்பந்தமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனம் திரும்பாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய விருப்பத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய போக்கிலே நாம் போய் கொண்டிருக்கிறோம். நம்முடைய கண்கள் எதெல்லாம் பார்க்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாய் எதெல்லாம் பேச சொல்லுகிறதோ தாறுமாறானவைகளை பேசுகிறோம். நம்முடைய சிந்தை எதெல்லாம் தப்பானவைகளை யோசிக்க சொல்லுகிறதோ தாறுமாறானவைகளை நாம் யோசிக்கிறோம். இயேசுவை போல பார்க்க, இயேசுவை போல பேச, இயேசுவை போல சிந்திக்க, இயேசுவை போல வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். உலகத்தோடு கூட ஒத்துப்போவதற்காக அல்ல, உலக வேஷம் தரிப்பதற்காக அல்ல, உலக மனிதர்களை திருப்திப்படுத்த அல்ல, இயேசுவை திருப்திப்படுத்த, இயேசுவை சந்தோஷப்படுத்த, அவருடைய இதய மகிழும்படியாக வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய கிரியைகள் நிமித்தம் ஆண்டவருடைய உள்ளம் சந்தோஷமடையணும், பரவசமடையணும். நம்முடைய கிரியைகள் நிமி நிமித்தம் ஆண்டவர் துக்கப்ப